இருப்பாங்க அது திருவிழா இருக்கு நம்மள சொல்றாங்களா இல்ல ஆறு விதிக்கு முறை நன்றி அனைவருக்கும் வணக்கம் குற்றம் புதிது பட இசை விழாவு வந்திருக்கும் விடியாக்களுக்கும் நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வணக்கம் இந்த படத்தில் முதல்ல ஒரு சந்தோஷம் என்னென்னா ஒரு தயாரிப்பாளர் தன் மகனுக்கு ஹீரோவை அறிவுப்படுத்தி நான் நிறைய படம் பார்த்துருக்கோம் ஓப்பனிங் சாங் வச்சு பூலாம் தூவி அப்படியே கிளாமராக பண்ணி ஃபஸ்ட்டு பொறுத்து பஞ்செலாம் வச்சு காஸ்ட்யூம்லாம் அப்படியே அப்படி இருக்கும் அஞ்சாறு பஜ்னபுரம் பார்த்துருக்கோம் அப்படிலாம் போட்டு அழகு பார்ப்பான் ஆனால் இதில் அப்படி இல்லாமல் நல்ல கதையை தேர்ந்தெடுத்து இந்த கதைக்கு இந்த ஹீரோ நடிக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு இது அது ஆக்சுவலி தருணி யாருக்கட்டும் அப்பா இருக்கட்டும் மகனாக பார்க்காம ஒரு நடிகனை பார்த்துருக்காங்க ஏன்னா அந்த பொருளா மாதிரி வரதுலாம்

ஒரு த்ரிட்டர் மூவி அது அது வந்து ஒரு சவாலான விஷயம் ஆக்சுவலி கமர்ஷியல் படம் பண்ணுறதுங்கிறது எல்லாம் கொஞ்சம் ஏதாவது சொல்லுவாங்க கமர்ஷியல் படம் டைரக்டர்னால அதை கொஞ்சம் அப்படியே ஈஸியாக பார்த்துருது ஆனால் கமர்ஷியல் படம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம் எல்லாமே பேரெண்ட்ஸ் பண்ணணும் காமெடி லவ் சென்டிமெண்ட்டு ஃபைட்டு எமோஷன் சாங்கு எல்லாம் ஒரு அது அதை பற்றி இருக்கும் கஷ்டம் ஏதாவது ஒன்று ஓவராக கொஞ்சம் கூட போயிடும் லேத் இருக்கக்கூடாது எல்லாரும் பார்த்து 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 பண்ணுறது திருவள்ளு மொழில அது ஒரு என்ன சேலஞ்சுன்னா நம்ம நடிச்சிருப்போம் திருவிழா கொண்டு ஆனால் அது திருவிழா கொண்டு இல்லை ஆடின்ற சீட்டு முன்னில முன்னில உட்கார வச்சு அந்த ஒரு பதட்டத்தோடு பார்க்க வைக்கிறது மிகப்பெரிய சேலஞ்ச் எனக்கு இந்த படத்தில் அது இருக்குன்னு தோணுது எனக்கு ஹீரோ அதுக்கப்புறம் மாறுது அப்பா மக செடிமெண்ட் சூப்பர் சார் அந்த ஒரு சாங்ல நடிச்சவரும் சரி மகேயஸ்விதா பேர மனப்படம் கேட்டுட்டேன் மனப்படம் சரி தப்பா சொல்லிக்கூடாது அப்பா அப்படி நல்லா பண்ணியிருந்தாங்க அந்த சாங்கில் அந்த அப்பாவையும் அம்மாவையும் வச்சுட்டு ட்ராயிங் உடஞ்சிட்டு கிடைச்சி அம்மாவை பண்ணும் அப்பா மட்டும் இருக்க பெண்கள் எப்பவுமே அப்படித்தான் அப்பா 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 தான் அம்மாவா சும்மா ஒப்புக்கு அம்மா நடிச்சிருந்தீங்க மேடம் முதல்ல ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு அளவு சென்டி மட்டும் இருக்கு

நம்ம இன்னைக்கு படம் பண்ணுறதுங்கிறது வேணும் இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏன்னா தியேட்டர்களில் பெருசாக போதா இல்லை ஓடிடி காட்டணும் பிஸ்னஸ் ஆகணுமா எஃப்எம்எஸ் ஆகணுமா இது எல்லாத்துக்கும் இந்த ஏ அப்படிங்கிறது ஒரு சின்ன டிஸ்டர்ப் டிஸ்டர்பு இன்னைக்கு ஆக்சுவலி த்ரில்லர் மூவி கூட ஓகே ஏன்னா எப்பயும் சில வன்முறை காட்டி ஆகணும் அதுக்கு ஏ வந்தாகணும் கமர்ஷியல் மிக மிகப்பெரிய ஹீரோக்கள் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள ஹீரோக்கள் பதினால் ஃபஸ்ட் ரெண்டு மணி நாள்ல ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள பாக்குறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படிப்பட்ட ஹீரோக்கள் அது அவங்களுடைய பொறுப்பு ஆடியன்ஸ் உள்ள ஹீரோக்கள் வந்து ஏசு வராமல் பார்த்துக்கிறது அவங்களுடைய அதுவும் அவங்க அவங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு அது அது வசூல சின்னதுல பாதிக்கும் ஹம்சாங் ஓசின் வர சாங்கல பார் சாங்ல ஆமாம் அவரே கொஞ்சம் தான் இருக்காரு இன்னைக்கு வர நிறைய இடம் இயக்குநர் பூரா ஹீரோ மாரிதான் இருக்காங்க சார் அவரு அப்பா ஹீரோ மாதிரி இருந்தாரு நம்ம இல்ல இப்பவும் தான் இப்ப என்ன அப்ப வந்து இருபது வயசு கதாநாயகிக்கு ஹீரோவா இருந்தாரு இப்போ நாற்பது வயசு கதாநாயகிக்கு ஹீரோவா இருந்தாரு அவ்வளவுதான் ஹீரோ அவ்வளவுதான் நான் அவரு கதாநாயகி வயசு சொன்னேன் அவரு சொல்லுண்ணா நான் ஐம்பது சொல்லியிருந்தேன் கதா அன்னைக்கு சரி போனா கூது நாற்பது வயசு இருக்கேன் கதா எப்போ சொன்னாங்க ஹீரோ மாட்டிருக்காங்க கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும் எனக்கும் வாய்ப்பு நம்பிக்கை பழனி புரிஞ்சதுக்கு நிறைய வாய்ப்புகள் எனக்கு கதாநாயகம் வந்துச்சு ராசமுகன் குப்டாரு ஏ வெங்கடேஷாரு நிறைய இயக்குநர்கள் அப்போ நம்ம டைரக்டரா இருக்கோமா ரொம்ப பிஸியாக இருக்கோமா அந்த மாதிரி ஏற்றிக்கல என்ன நடிக்கிறது அப்படின்னு இப்ப இப்போ யோசிக்கலாம் நடிச்சிடலாமான்ட்டு ஏன் சொல்கிறோன்னா இப்போ ரோகேஷ் நாதர்லாம் ஹீரோமா இருக்காரு நெல்சனுக்கு ஹீரோமா இருக்காரு ஆம்சானுக்கு ஹீரோமா இருக்காரு அந்த ஜென்டில் உமன் டயரக்டர் அவருக்கும் ஹீரோமா இருக்காங்க எல்லாம் ஹீரோமா இருக்காங்க உங்களுக்கு வாய்ப்பு வந்துச்சுன்னா ஹீரோ ஹீரோ நடிக்க வாய்ப்பு வந்துச்சுன்னா உடனே நடிச்சிருங்க ஏன்னா அந்த படம் ஒன்று ரெண்டு ஹீடியரா போச்சுன்னா நீங்க வரிசை நினைக்கிற ஹீரோக்கள் வந்து அவங்க கூப்ப மாட்டாங்க அப்பாயின்மெண்ட் கட்டாலும் கிடைக்காது ஹீரோ வரும்போது உஷாரா நடிச்சிடணும் சார் ரெண்டு மூணு விட்டு கொடுத்துருங்க யாராவது ஹீரோ கூட்டம் டக்குன்னு ஹீரோ ஆயிருந்த துண்ட போட்டு வச்சிருந்தோம் எங்கெல்லாமே அவருக்கு நிறைய ஹீரோ ஆயி அவர் விட்டார் அவர் ஆமா உதயகுமா சார் அப்புறம் சேயராசுதான் வந்து சொன்னாங்க ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் என்ஜாய் பண்ணலாம் அப்படி இப்படின்னு நினச்சி வந்தேன் அவனுக்கு அப்புறம் பயம் அடிச்சுட்டேன் காரணம் நிறைய பேர் ஆள் இருக்காங்க நிறைய பேர் இருக்காங்க வீட்டுக்கு அது வேற இருக்கட்டும் ரொம்ப உஷாரா இருக்கணும் எப்போ எதோ எழுதுவாங்க எதாவது சொல்லுவாங்கன்னு தெரியாது சுற்றி முன்னாவது ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க

ஒரு பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப பார்த்தா அதுக்கெல்லாம் இப்ப சின்ன வந்துருக்காங்க அவங்க அரசியல் விமர்சனம் பண்ணிக்கிற காலத்தில் இப்ப நடிகர்களை பத்தி நடிகர்களை பத்தி சினிமா வந்து கேலமான தொழில் இந்த மாதிரிலாம் இப்ப இங்கே ஆரம்பிச்சாங்க அங்கேயே கலைக்கட்ட முடியல இருக்கு பசு போட தொழில் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டாங்க இப்ப நடிகர் சங்கத்திலே ஒரு போர் கொடுத்துக்கான யாரும் ஒரு வீட்டு போயி சண்டை வச்சிருக்கேன் பேசிட்டாங்க அரசியல் விமர்சனும் இந்த பக்கம் வந்துட்டாங்க இப்ப சினிமாக்காரங்க சினிமாத்துல அவ்வளவு மோசமா போச்சு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும் சங்கங்களும் சரி மகிழ்ச்சி கொஞ்சம் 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 ஆயிட்டாங்க யாராவது கேவலா பேசுனா உடனே வரும் எல்லாரும் இயக்கசன் பார்க்கட்டும் கே பாவச்சந்தரை பத்தி ஒருத்தர் கொஞ்சம் தரக்குறைவா விமர்சனம் வச்சாங்க உடனே நாங்கள் இயக்க சங்கத்திலிருந்து அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டோம் இந்த மாதிரி அப்பப்போ சிலது அடிச்சிடணும் அடிச்சிருந்தோம் விட்டால் சிலது சிலருக்கு முத்தி போகுது நம்ம இயக்குநர் கூட சர்ஷனர் விமர்சனங்கள் ரொம்ப மோசமான போயிட்டு இருந்துட்டு அவங்க ஒன்று தான் இப்போ ஒரு இளைஞன் இப்போ பொண்ணு வாக்க போகிறார் அவருக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும் பொண்ணு பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு பொண்ணு பார்க்க போறாரு இவரு டேஸ்ட்டுக்கு இவர் நினைச்ச மாதிரி பொண்ணு இல்லை பொண்ணு பிடிக்கல பொண்ணு பிடிக்க சொல்லிட்டு அடுத்த பொண்ணு பார்க்க போயிடணும் இவருக்கு பொண்ணு பிடிக்கலாம் போயிடணும் அடுத்த பொண்ணு பார்க்க வராங்க இல்லை அவங்க மறுச்சு பொண்ணு நல்லா இல்லை பொண்ணு நல்லா இல்லை பொண்ணை இவ்வளவு கல்யாணம் கல்யாண சொன்னா அவங்க பைக்க மெண்டல் உனக்கு பிடிக்கல போயிட்டு எனக்கு பிடிக்கல சொல்லி போயிட்டு வரலாம் அடுத்த பார்க்க பார்க்க கூடாது பார்க்க கூடாதுன்னு ஒன்னு அவர் பைத்துக்கிறேன் அவனுமே இல்லை எவன் அவருக்க உனக்கு படம் பிடிக்குதா பிடிக்குன்னு எழுது பிடிக்கலையா பிடிக்கல சொல்லு படத்துல உள்ள நிறைய குறைகள சொல்லு ஃபர்ஸ்ட் ஆஃப் சரியில்ல செகண்ட் ஆஃப் சரியில்ல இந்த ட்விஸ்ட் சரியில்ல ஏன்னா படம் பத்தி என்ன பேசுங்க அதை போய் பார்க்கிறாங்க உங்களுக்கு யார் ரைட்ஸ் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை ரெண்டு வாரத்தில் ஓட்டிட்டு இருந்தா அங்கே பாருங்க இந்த படம் சாங் நல்லா இருக்கு டிவியில் போடுவாங்க அங்கே பாருங்க நானும் சொல்றேன் பொண்ணு பிடிச்சிருக்கு குடிக்கணும் அவன் இஷ்டம் அடுத்த வாரம் எங்களை கொண்டு பார்க்க சொன்னா பைத்தியம் அந்த பைத்திய நிலை தெரியுது கொஞ்சம் மந்திரிக்கணும் நீங்க விட்டுக்கிட்டு இருந்தாரு மந்திரிக்கணும் ஏன்னா எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு சரியா வராது நம்ம சிம்மாவில் இருக்கோம் இதெல்லாம் சொல்லுவாங்க கிடையில உட்காந்துக்கிட்டு அடிக்கலை இல்ல அந்த முட்டாள்தவன் தான் கடைசிய நீங்களே கொடுத்துருக்கீங்க ஏவன் சினிமாவை சம்பாதிச்சு சினிமா விமர்சனம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க சினிமாவை கேவலமாக சினிமாவை ரொம்ப தரந்தாலும் விமர்சனம் பண்ணால் நீங்கள் கிடையில உட்காந்துட்டு அடிக்கலை வெட்டுற கதை தான் ஒரு நாள் விழுந்துருவேன் எந்திரிக்க முடியாது அது ஒரு நாள் வரும் விமர்சனங்கிறது நாகரிகமாக இருக்கட்டும் ரொம்ப ஓரா நீங்கள் நினைச்சதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது அதுக்கு ஒரு முடிவு வரணும் குற்றம் முடிந்து புதிய டீம் புதிய இயக்குனர் நடிகர் எல்லாரும் படம் இருக்காங்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் குற்றம் மிக வெற்றியடைந்து அடுத்த படத்தை சீக்கிரம் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் நன்றி வணக்கம்